எல்லாத்துக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி சாபத். இன்றைக்கி இயற்கை செய்தி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நட்சத்திரங்களை பற்றி பார்க்க போகிறோம். நட்சத்திரங்கள் வந்து ஒரு பெரிய வந்து எரிகின்ற பந்து பந்து. இதில் வந்து ஹைட்ரோஜன், ஹீலியம் வந்து ஹீலியம் வந்து வாயு எரிகின்ற வாயு வந்து இருக்குது. அதனால் அது வந்து பிரகாசமாக இருக்குது. இது வந்து ஒன்று போல் வந்து இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோன்னா, இதில் வந்து நிறையா வந்து வித்தியாசமாக டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருக்குது. இதோட கலர்ஸு அப்புறம் வந்து சைஸு வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதோட டெம்ப்ரேச்சரும் வேறு மாதிரி இருக்கும். நம்ம வானத்தில் வந்து நிறைய நட்சத்திரங்களை வந்து பார்க்குறோம். சயின்டிஸ்ட் வந்து எத்தனை நட்சத்திரங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா தௌசண்ட் ட்ரில்லியன் வந்து ச நட்சத்திரங்களை வந்து எண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய இதிலே இந்த நட்சத்திரத்திலே வந்து பெருகிற பெரிய நட்சத்திரம் வந்து எதுனா விஒய் சானிஸ் மேஜர் வந்து இருக்கல இதுதான் பெரிய நட்சத்திரம். இது வந்து ரெண்டு கோ ரெண்டு கோடி எண்பது மில்லியன் கிலோமீட்டர் டயாமீட்டர்ஸில் வந்து இருக்குது. இதை வந்து சுற்றி வ வரணும், விமானத்தில் வரணுன்னா ஒரு மணி ஒரு மணி நேரத்திற்கு தொண்ணூறு ஸ்பீடில் வந்து வரணும். அது இது வந்து முழுமையாக வந்து சுற்றி வந்து போகணுன்னா ஆயிரத்தி நூறு வருஷம் வந்து ஆகும். நம்ம வந்து ஸ்டார்ஸில் வந்து நிறையா சே நிறையா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கிறது வந்து பார்த்தோம். அதில் வந்து ஒரு சில நட்சத்திரம் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. அது வந்து சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி அதோட வந்து டெம்ப்ரேச்சர் வந்து எவ்வளோ இருக்குன்னா அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சில நட்சத்திரங்கள் வந்து எல்லோ கலரில் இருக்குது. அதோட டெம்ப்ரேச்சர் வந்து மீடியம் டெம்ப்ரேச்சரில் வந்து இருக்குது. சில நட்சத்திரங்கள் வந்து சிவப்பு நட்சத்திரம் வந்து இருக்குது. இது வந்து குறை குறைவாக வெப்பநிலையில் வந்து இருக்குது. இதை வந்து நம்ம வந்து பார்க்கும்போது பறந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து எப்படி இருக்குன்னா ரெண்டு ரெண்டாக வந்து சேர்ந்து இருக்குது. ஆனால் நம்ம வந்து பூமியிலேருந்து வானத்தில் வந்து பார்க்குறப்ப ஒரு நம்ம கண்ணுக்கு கண்களுக்கு வந்து ஒரு நட்சத்திர நட்சத்திரம் தான் தெரியும். நம்ம வந்து பூமியிலேருந்து பார்க்க பார்க்குறப்ப பெரிய நட்சத்திரம் எதுன்னு சொல்லி பார்த்தோன்னா சூரியன். சூரியனோட பெரிய நட்சத்திரம் வந்து இந்த விஒய் சானிஸ் மேஜரு. அதோட சிறியதாக வந்து இந்த சூரிய நட்சத்திரம். இந்த நம்ம வந்து அந்த சிறிய நட்சத்திரம் கூட நம்மளால் கண் இந்த க கண்ணால் வந்து நம்மளால் பார்க்க முடியாது. இன்னும் இதை விட வந்து பெரிய நட்சத்திரம்லாம் வந்து இருக்குது. நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம் twinkle twinkle little star. But வந்து இது வந்து எதனால் வந்து அந்த பேர் வந்துச்சுன்னா, அந்த நட்சத்திரம் வந்து ஷைனிங் ஆகிறதுனால அதுக்கு வந்து பேர் வந்துச்சு. பட் வந்து ஸ்டார்ஸ் வந்து மின்னாது. அதோட வந்து அட்மாஸ்பியர் வந்து வரும்போது டிஃப்ளெக்ட் ஆகி அது வந்து நம்ம கண்களுக்கு வந்து ஒளி தருது. அதனால வந்து ட்விங்கிள் ஆஃப் the stars வந்து சொல்கிறாங்க. இன்னும் சில நட்சத்திரங்களை வந்து கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. சில நட்சத்திரங்கள்லாம் வந்து கண்டுபிடிக்க ப படாத நிலையில தான் வந்து இருக்குது. அது வந்து அந்த நட்சத்திரம் வந்து எவ்வளோ பெருசாக இருந்தாலும் நம்ம கண்களுக்கு வந்து அது ஒரு டாட்டாக தான் தெரியுது. இது வந்து சயின்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க, இந்த நட்சத்திரம் வந்து நம்மளால் வந்து எண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. பைபிளில் வந்து தாவீது சொல்கிறாரு, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு நாலில் வந்து பார்க்குறோம், அவர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். அதை ந அந்த ஸ்டார்ஸோட பேரெல்லாம் வச்சு தேவனை வந்து அழைக்கிறாங்க. அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு எட்டில் பார்க்குறோம். நூற்றி நாற்பத்தி ஏழு மூணு, சூரியன் சந்திரரே அவரை துதித்து துதியுங்கள், பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களே அவரை துதியுங்கள். சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் வந்து தேவனை வந்து அதோட நோக்கத்துக்கு வந்து படித்த நோக்கத்துக்காக அது வந்து துதிக்குது. தேவன் தேவன் வந்து அதை படைத்த நோக்கத்தை வந்து அது துதிக்குது. நம்ம நம்ம கண்களுக்கு வந்து எப்படி அது வந்து ஒரு சிறிய டாட்டாக தெரிகிறாரோ, தேவன் நம்மை வந்து பார்க்கும்போது அந்த நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம வந்து ஒப்பாக இருக்க முடியுமான்னு சொல்லி பார்க்குறோம் பார்க்கணும். அதே போல் நம்மளோட பாவம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி நினைக்கணும். தேவனுக்கும் நமக்கும் வந்து இடையே இருக்க வந்து இடைவெளி இருக்கிறது வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். ஏசாயா பதினாலு பதிமூணில் வந்து கத்
நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனைக் கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்பது.
அது வந்து அந்த வசனம் யார் சொல்கிறாங்கன்னா சாத்தான் சொல்கிறாங்க. நட்சத்திரங்கள் மேலாக அவர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லூசிஃபர் சாத்தான் வந்து சொல்லிக்கிறாங்க சொல்லிக்கிறாங்க. அதுலேருந்தே பார்க்குறோம் அவனோட குணம் வந்து பெருமை குணமாக இருக்குது. அதே மாதிரி நம்மளும் அந்த பெருமை குணம் இருக்கிறனால தான் வந்து சாத்தான் வந்து தள்ளப்பட்டாங்க. நம்ம இடத்துல வந்து அந்த பெருமை குணம் வந்து இருந்துச்சுன்னா நம்மளும் வந்து சாத்தானை போல் வந்து தள்ளப்படுவோம். நம்மளை வந்து தாய் கர்ப்பம் உருவாக்கும் முன்னமே நம்ம வந்து பேர் சொல்லி அழைத்தாங்க தேவனை. அதே மாதிரி அதோட நோக்கம், ஸ்டார்ஸோட நோக்கம் என்ன என்னன்னு சொல்லி அறிந்து அது வந்து எப்படின்னா அதோட சுடர்களை விற்று அது வந்து எரிகிறத வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அதே போல் நமக்கும் வந்து ஒரு சுடர் வந்து இருக்குது. அதே மாதிரி பரிசுத்த ஆவி ஆவி தான் நம்முடைய வந்து இருதயத்தில் வந்து பரிசுத்த ஆவி வந்து ஒளி கொடுத்து நம்ம வந்து பிரகாசிக்க வேண்டும்.
எலன் ஜி ஒயிட் அம்மையார் சொல்கிறாங்க, in every shining stars in the name of the written அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தேவனோட நாமம் வந்து பொறிக்கப்பட்டு இருக்கிறது. அதே போல் நம்மளும் வந்து நம்மளுக்கு கொடுத்த நோக்கம் வந்து ஊழியமாக இருந்தாலும் சரி, பிறருக்கு வந்து உதவி செய்கிற நோக்கமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து தேவனோட நோக்கத்தை அறிந்து நம்ம வந்து அதை செயல்பட வேண்டும். ஒன்று பேதுரு அஞ்சு அஞ்சு பவுல் சொல்கிறாரு, மனத்தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து அது ரொம்பவே அவ முக்கியமான முக்கியமாக இருக்கிறது. நம்ம வந்து மனத்தாழ்மையை வந்து கற்றுக்கொண்டால் தான் வந்து தேவனை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்த முடியும். இந்த வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கும் சபையார் அனைவருக்கும் நன்றி.